நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க இருக்க அடுப்பு வந்து parotta stove, விறகடுப்பு. இது வந்து செராமிக் ஃபயர் பிக்கில் கட்டி நம்ம அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். பாண்டிச்சேரியிலேருந்து இந்த அடுப்பு நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 20 mm கல் போட்டு கேட்டிருந்தாங்க. கல்லுக்கு மேலே டாப் தகடு வச்ச மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த அடுப்பு நம்ம இன்றைக்கி டெலிவரி பண்ணுறோம். இந்த அடுப்பு வந்து செராமிக் உள்ளக்க வந்து ஹீட்டுக்கல் கட்டியிருக்கோம். நீங்கள் நார்மல் அடுப்புக்கும் இந்த அடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னாக்கா, நம்ம நார்மல் அடுப்பில் நீங்கள் விறகு வச்சு எரிக்கிறப்போ அதோட ஹீட்டு வந்து உங்களுக்கு அந்த விறகு வச்சு எரிக்கிற வரைக்கும் இருக்கும். நம்ம இந்த அடுப்பில் எப்படின்னா, நீங்கள் ஒரு 6 மணி நேரம் யூஸ் பண்ணுறீங்கன்னா 4 மணி நேரத்தில் விறகு எடுத்தலாம். 2 மணி நேரம் ஹீட்டு உங்களுக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் என்ன டெம்பரேச்சர் வச்சு நெருப்பு வச்சு எரிக்கிறீங்களோ அந்த டெம்பரேச்சர் ரிட்டன் உங்களுக்கு கொடுத்துரும். அதோட கெப்பாசிட்டி, கல்லோட கெப்பாசிட்டி அந்த மாதிரி. நம்ம அடுப்பை சுற்றி ஃபயர் உள்ள வச்சுருக்கோம். அதனால் உங்களுக்கு அனல் எதுவும் உங்களுக்கு அடுப்பில் அடிக்காது பக்கத்தில் நிற்கிறப்போ. மற்ற அடுப்புக்கும் இந்த அடுப்புக்கும் ரொம்ப உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு நிறையா இருக்கும். உங்களுக்கு நார்மல் அடுப்புக்கும் செராமிக்கும் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு நிறையா இருக்கும். விறகு மிச்சப்படுத்தும் உங்களுக்கு. இந்த அடுப்பில் வந்து நம்ம 3/4 இன்ச்சு கல் போட்டு கேட்டிருந்தாங்க. 20 mm கல் போட்டு. கல்லோட வெயிட் வந்து 117 கிலோ இருக்குது கல்லோட வெயிட்டு. இது இல்லாமல் நம்ம டாப்பில் கல்லுக்கு மேலே டாப்பில் வந்து தகடு போட்டு கேட்டிருந்தாங்க. என்ன வடிஞ்சாலும் அது விழுக்காத மாதிரி நம்ம அந்த கேட்ட மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சுற்றி வர அடுப்பு தான். அது வந்து கல் வந்து கழட்டி மாட்டுற செட்டிங் தான். நம்ம கல்லையும் பற்ற வைக்கல, அடுப்புலையும் ஃபிக்ஸடாக பற்ற வைக்கல. எந்த சைடு வேணாலும் திருப்பி போட்டுக்கலாம். தேவைன்னா தகடு எடுத்துகிட்டு வெறும் கல்லை மட்டும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுப்பில் வந்து நம்ம புகை போடுறதுக்காக சிமினி கொடுத்துருக்கோம். சிமினி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4 இன்ச்சு பைப்பு அதில் கொடுத்துருக்கோம். அவுட்லெட் வந்து 5 இன்ச்சு போட்டு எடுத்துக்கலாம். உங்கள் அடுப்பு கல் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க பைப்பு அவங்கள போட்டுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இல்லை சிமெண்ட்டு பைப்பு போட்டால் 6 இன்ச்சு பைப்பு போடலாம். MS pipe இரும்பு பைப்பு போட்டால் 5 இன்ச்சு போட்டுக்கலாம். இது வந்து விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய பாக்ஸு 13க்கு 10 வச்சுருக்கோம். விறகு வைக்கக்கூடிய பாக்ஸு உள்ளாக்க நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். கிரில்லு வந்து அந்த விறகு வைக்கிற உள்ள விறகு அடுக்கிறதுக்கு 12 mm கிரில்லு வந்துடும். கீழே ஆஸ்ட்ரே இருக்குது, சாம்பல் எடுத்து போட்டுக்கிற மாதிரி. நம்மள்ட்ட கம்பெனியில் வந்து எல்லாமே ரெடி பண்ண கொடுங்க அடுப்புங்க எல்லாமே கஸ்டமைஸ் தான். கஸ்டமர் என்ன மாதிரி பட்ஜெட்டில் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வந்து விறகு அடுப்பு வந்து parotta stove வந்து 6000 ரூபாயிலேருந்து இருக்குது கல்லோட. கேஸ் அடுப்பு வந்து 5000 ரூபாயிலேருந்து இருக்குது. தோசை கல்லோட 5000 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இதில் சமையல் அடுப்பு, கேஸ் அடுப்பு, சிங்கிள் அடுப்பு 1100 ரூபாயிலேருந்து இருக்குது. டபுள் அடுப்பு 2200 ரூபாலேருந்து இருக்குது. இதில் நம்ம பார்பிக் அடுப்பு, சைனீஸ் அடுப்பு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். rocket stove, சமையல் அடுப்பு, பரோட்டா அடுப்பு, செராமிக்கில் கல் கட்டின மாதிரியும் ஹீட்டு கல் கட்டின மாதிரியும் சமையல் அடுப்பு ரெடி பண்ணுறோம். நம்முடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகிற ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.